இந்திய மாணவர் சங்கம் மதுரை புதூர் கமிட்டி, தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு மற்றும் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளி இணைந்து நடத்திய சமத்துவ பொங்கல் விழா அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு மாநில துணைத் தலைவர் அலாவுதீன் தலைமை தாங்கினார். வக்பு வாரிய கல்லூரி ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் முகமது அப்துல்லா, இந்திய மாணவர் சங்கம் புதூர் கமிட்டி தலைவர் ரெய்ஹான் சுமன் மற்றும் தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் ஷேக் நபி வரவேற்புரையாற்றினார். மதுரை மாநகராட்சி பொறுப்பு மேயர் நாகராஜன், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துமாரி ஆழ்வார், ராதா மணிமாறன், தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு நிர்வாகிகள் கணேசமூர்த்தி, ஜான்சன், கல்யாண சுந்தரம், லாவண்யா குணசேகரன், சூர்யா நகர் கிளை தலைவர் சண்முகவேல், இந்திய மாணவர் சங்கம் நிர்வாகிகள் டீலன் ஜெஸ்டின், டேவிட் ராஜதுரை, தீபலட்சுமி, சம்சீர் அகமது, பால் பிரிட்டோ, மத்திய குழு உறுப்பினர் சசிகலா, முனைவர் சப்ரா பிபி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்திய மாணவர் சங்கம் புதூர் கமிட்டி செயலாளர் கண்ணன் நன்றி உரையாற்றினார். அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் பொங்கல் விழாவை சிறப்பித்தனர்.
இந்திய சிறையிலும் எட்டு மாதங்கள் தென்னாப்பிரிக்க சிறையிலும் உண்ணாவிரதமிருந்து மெலிந்த அந்த தேகத்தை உடைய மகாத்மா காந்தி இந்த தேசத்துடைய தந்தை. அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்ல. அவர் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கின்றனால சுட்டுக் கொண்டார். அப்ப இருந்து இந்த தேசத்திற்கு ஒரு ஒற்றுமைக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப அவங்க கையில அதிகாரம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்க போய் சொல்லுவோம்? கோர்ட்ல தான் கேஸ் போடுவோம். கோர்ட்ல பிரச்சனை ஆச்சுன்னா யார் எங்க போய் என்ன சொல்ல முடியும்? அதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஏதோ வட மாநிலங்களில் நடந்தது நம்ம திருப்பரங்குன்றம் வரைக்கும் வந்துருச்சு. மாணவர்கள் எது சரியோ அது சரியாக தெரிஞ்சுக்கணும், முடிவு பண்ணிக்கணும், மனித நேயத்தை வளர்க்கணும். உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட உங்க நண்பர்கள்ட்ட அதை சொல்லணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஜட்ஜு எதன் அடிப்படையில் தீர்ப்பு
நம்பிக்கை தானே, அது எந்த மதமாக வேணாலும் இருந்துட்டு போலாம். நம்மை விட ஒரு உயர்ந்த சக்தி, ஒரு பரமாத்மா இருக்குது அப்படின்னு நம்ம நம்புறோம். அது நம்முடைய நம்பிக்கை. அந்த பரமாத்மா எதுவாக வேணாலும் இருக்கலாம். எஸ் எஃப் ஐ முன்னாள் அகில இந்திய தலைவர் பெருமரியாதைக்குரிய தோழர் சீதாராம் யெச்சூரி சொன்ன மாதிரி ஆன்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு தான் மதம். அதை யார் முடிவு பண்ணுவா? அந்த ஆன்மா முடிவு செய்யும். யார் அந்த பரமாத்மாங்கிறது? அது ராமராக இருக்கலாம், அது பாபராக இருக்கலாம், அல்லது அது முகமது நபியாக இருக்கலாம், அல்லது அது ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கலாம், அல்லது அது இன்ன பிற யார் வேணாலும் இருக்கலாம். அந்த ஆன்மா முடிவு செய்து விட்டதுன்னு சொன்னா அதை தலையீடு செய்வதற்கு வேற எந்த ஆன்மாவிற்கும் அதிகாரம் கிடையாது. அதானே? அப்ப என்னுடைய ஆன்மாவிற்கு நம்பிக்கை, எனக்கு கடவுள்.
வரலாற்று புத்தகத்தில் படிப்பீர்கள் என்றால் சரி, அந்த லோட்டஸ் டெம்பிள் அமைப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த லோட்டஸ் டெம்பிள் அவருடைய பகாயினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, நாம் சொல்லுகின்ற மத நல்லிணக்கமும் மனித நேயமும் தான் அந்த சமயத்தினுடைய நோக்கமே. எல்லா ரிலிஜனும் இணைந்து இருக்க வேண்டும், மனித நேயத்தோடு பழக வேண்டும். இதை தமிழகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம், நேற்று எங்களுடைய ஒரு ஆலய திறப்பு விழாவிற்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பாதிரியார் ஒருவர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டார். உசிலம்பட்டியிலிருந்து பெங்களூர் ஒரு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி, உங்களை மாதிரி பசங்க ரேஸ் பைக் ஓட்டுறீங்க, இப்போ லைசன்ஸ்.
அவர்கள் எல்லா மாநிலத்துக்கும் போய் முடிச்சாங்க. கடைசியா தமிழ்நாட்டுல வந்து எப்படியாவது இது பண்ணிடலாம் முயற்சி செய்யறாங்க. வல்ல இறைவன் நிச்சயம் அவங்களை காப்பாற்றுவார். இந்த ஒற்றுமையாய் நம்ம வருங்காலங்களில் நடந்து நம்ம எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று கேட்டு எல்லோருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு பேர் உண்டு, மதுரை மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மல்லி வந்துட்டு சிவப்பு மல்லியாக வந்து மாற்றி காட்டியவர் நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரர், நம்மளுடைய மேயர் பொறுப்பு வகிக்கக்கூடிய அருமை சகோதரர் நாகராஜன் அவர்கள். அவர்களை அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நாகராஜன் சாரை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இல்லை ஏற்கனவே துணை மேயரா இருந்தாரு, இப்ப மேயர் பொறுப்பு வகிக்கிறார். எப்பயுமே தன்னுடைய செயல்பாடுகளை எப்படி காமிச்சிருக்கிறார்னா எளிமையா வந்து காமிச்சிருக்கிறார். அதனால அந்த சமுதாயத்துல யார் யார் எளிமையா இருக்காங்களோ அவங்கெல்லாம் வலிமையானவர்கள் அர்த்தம். அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்லவரை அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்களுடைய அருமை சகோதரர் அல்-அமீன் நகரை சேர்ந்தவர், அல்-அமீன் சங்கத்தினுடைய நலச்சங்கத்தினுடைய தலைவர், வக்பு வாரிய கல்லூரி ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்.